அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமணம் நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக்கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி இருபத்தி நாலு இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் November பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. அதே போல் இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு நாற்பத்தொன்று வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். திதி இன்று காலை எட்டு முப்பத்தொன்று வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து அமித யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அனுசம் கேட்டை. ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிகம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சாலக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். சந்திராசனை பொறுத்த மட்டும் அனைத்து பிரச்சனைகளையும் சந்திராசனம் தான் ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சு ஏழு பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சு அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதே போல் இது கூட சேர்த்து சுப வேலையை பயன்படுத்தினா இன்னும் வெற்றிகள் உங்களை தேடி வரும். இன்று திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சந்திரவரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. சந்திரன் வரைக்கும் முன்னாடி இரண்டு வரை சுப வரை இறங்கும். சுக்கிர வரை, புதன் வரை. இந்த மூன்று மணி நேரம் நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், கருத்தில் கொள்ளுங்கள். ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பது டு மூணு, சூலம் வந்து கிழக்கு, குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் செய்யக்கூடாது. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் வணங்கணும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாத வழி நடத்துவதால் அவர் வழியில தான் செல்லணும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.